நீங்கள் தேய்பிறை அஷ்டமி இப்போ பௌர்ணமி வருது, பௌர்ணமிக்கு அடுத்தால அஷ்டமி வரும். அந்த அஷ்டமி பூஜையில் போய் நீங்கள் பைரவரை கும்பிடுங்க, எல்லா தோஷங்களையும் விளக்கிடுவார். அதனால தான் பைரவருக்கு அவ்வளோ கூட்டம். பைரவருக்கு ஏன் கூட்டம்னா, அவர் உடம்பு பூரா பாருங்கள் நாகம் இருக்கும், நாகதோஷங்கள்லாம் விலகிடும். நீங்கள் தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவரை போய் கும்பிடுங்க, கன்ஃபார்ம்டு ஆயிரும், குழந்தை கன்ஃபார்ம்டு ஆயிரும். உங்கள் குலதெய்வம் இருந்தால் குலதெய்வத்துக்கு தொட்டில் வாங்கி கட்டுறேன்னு வேண்டிக்கோங்க. தொட்டில் அதில் ஒரு குழந்த மாதிரி ஒரு பொம்மை, தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு மாலை காணிக்கை எல்லாம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. இல்லை பக்கத்தில் மாரியம்மன் காளியம்மன் இருந்தால் போய் கும்பிடுங்க. ஆ அங்காளம்மன் குலதெய்வம் ரொம்ப நல்லது, போய் கும்பிடுங்க. அங்காளம்மனுக்கு கழுத்து நிறைய மாலை சாத்தி தொட்டில் வாங்கி தாம்பாளத்தில் வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு பிரசாதம் போட்டு அர்ச்சகர்கிட்ட சொல்லி பொண்ணு மாப்பிள்ளை உங்கள் மகா மகன் மருமகன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க, நல்லா காப்பாற்றிடுவாள். அருமையாக பெற்று எடுத்துடலாம். கும்பிடுங்க போய். குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், எனது குறை தீர்க்கும் வடிவேலனே, குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன். அழகான அழகான தென்பழனி மலை மீது விளையாடும் அலங்காரனே வெந்நீர் அபிஷேகனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினே. பழுத்த உன்னிலை கண்டு பரமருண் பணி கண்டு பார்த்து பார்த்து மகிழ்ந்து பழம் நீ என்றார் பரிந்து கழல் காட்டி அண்ணா அழும் கழல் காட்டி அண்ணாளும் காண்பவர்க்கு எழில் காட்டி அருள் காட்டி நின்றாய் நீ எந்தாய் கந்தாயனது குலதெய்வமே உன்னை கொண்டாடினே. குலதெய்வம் தெரியாதவங்க முருகரையே குலதெய்வமாக வச்சுக்கலாம், அவரையே குலதெய்வமாக வணங்கலாம். சிலருக்கு குலதெய்வம் தெரியாது. உங்கள் தலைமுறையில் யாராவது சிறு வயதில் இறந்து போயிருக்காங்களா, துர்மரணம் ஆயிருக்காங்களா, அதை மு நம்ம முன்னோர்கள்ட்ட கேட்கணும். இன்றைக்கி யார் முன்னோர்கள் இருக்கா? எல்லா முன்னோர்களையும் முதியோர்கள் அனுப்பியாச்சு. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிங்கன்னா அவங்களையே கும்பிடலாம். சிறு குழந்தையில அஞ்சு வயசில் அப்படியெல்லாம் இறந்துருந்தா அந்த குழந்தையவே குலதெய்வமாக நினச்சி படையல் போட்டு கும்பிடலாம். யாராவது துர்மரணமாகி இறந்துருந்தால் அவங்களையே குலதெய்வமாக நினச்சி கும்பிடலாம்.